ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் உங்கள் Nature. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில் வந்து மஷ்ரூம் வந்து எதுக்கு பயன்படுது, மஷ்ரூம் என்ற காளான் உணவுகள் தொடர்ந்து நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும்போது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? மஷ்ரூமில் வந்து என்னென்ன ஊட்டச்சத்தெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு என்னென்னா, சரும சுருக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுகிறது. சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வைட்டமின் D6 மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக வைப்பதற்கு இந்த காளான் ரொம்ப பயன்படுதுன்னு சொல்கிறாங்கப்பா. மூளைக்கு இரத்த ஓட்டத்தை சீரான முறையில் கொண்டு செல்வதற்கும் இது ரொம்ப பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஞாபக சக்தி அதிகமாகுமாப்பா. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை டெய்லி உணவில் வாரத்தில் ஒரு முறை அல்லது 2 முறை எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப நல்லது. ஞாபக சக்தியை அதிகமாக்குதுன்னு சொல்கிறாங்கப்பா. புற்றுநோய் வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீரிழிவு நோய் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா நம்மளோட உடல் பருமனை குறைக்குதான். அதாவது உடல் எடையை குறைக்க நமக்கு உதவுகிறது இந்த காளான். நம்ம சூப்பு கூட அடிக்கடி வச்சு சாப்பிடலாம். சூப்பு வச்சு பிள்ளைங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? எல்லாருமே சூப்பு வச்சு குடிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. சரிங்களா? நோய் எதிர்ப்புத்தன்மை பல மடங்கு அதிகமாக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நோய் எதிர்ப்புத்தன்மை பல மடங்கு அதிகமாக்குகிறது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. எலும்புகள் நல்லா வலுவடையுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? காளானை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நரம்பு வலுவடையும். சரிங்களா? இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த காளானை சாப்பிட்டு வரலாம், உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். புற்றுநோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னா இதை சாப்பிட்றது மூலமாக புற்றுநோய் வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டினா 2 முறையாவது இந்த காளானை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்கப்பா. பொட்டாசியம் நிறைஞ்சு இருக்குப்பா இந்த காளானில். சரிங்களா? நார்ச்சத்தும் அதிகம் நிறைந்துள்ளது. சரிங்களா? உடல் எடையை குறைக்க உதவுது. சர்க்கரை அளவை வந்து சரியான அளவில் வச்சுக்கொள்ள வந்து இந்த காளான் உதவுது. நீங்களும் இதே மாதிரி டெய்லி உணவில் இந்த காளானை எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு வலுவாக இருக்கும்.
சரிங்களா? இரும்பு சத்தும் கிடைக்கும். ரத்த சோகை ஏற்படாமல் தடுக்குது. உடம்புல உள்ள வீக்கங்கள், சரிங்களா, வராமல் சரி செய்யவும் உதவுது. எலும்புகளின் வளர்ச்சியை அதிகமாக பாதுகாக்குது. ஓகேங்களா? ஆமாம், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பயனடைமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது முக்கியமாக மலச்சிக்கலை வந்து தீர்க்குதுப்பா. மலச்சிக்கலை தீர்க்கும் நன்மை கொண்டது. சரிங்களா? அதிக காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட உடல் இளைத்தவர்கள் தினமும் காளானை சூப்பு அருந்தி வந்துச்சுன்னா உடம்பு கொஞ்சம் நன்றாக தேரும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்களும் இதை உணவில் சேர்த்து பயனடைமாறு சில நன்மைகளை பெறுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் வீட்டில் காளான் அதிகமாக பயன்படுத்துவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ். காளான் வந்து நிறைய தண்ணீர், ஃபைபர் மற்றும் இன்சுலின் ஆகியவற்றை கொண்டுள்ளதுப்பா. இது வந்து சர்க்கரையை கட்டுப்படுத்துதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். காளான் சூப்பு நம்ம வந்து எளிதில் ஜீரணமாகும்ப்பா. சரிங்களா? ஜீரணமாகும் தன்மையை கொண்டது. இந்த சூப்பை கடுங்காய்ச்சல், உடல் இளைத்தவர்கள், இதே நான் சொல்லியிருக்கேன்னா ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து உணவில் சேர்த்து பயனடையுமாறு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. புரோட்டீன், ஃபைபர், சில என்சைம்கள் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துவதுடன் கரைக்கவும் உதவுகிறது. இரும்பு சத்து அதிகம் உள்ள காளானை இரும்பு சத்து குறைபாடு, சோர்வு, தலைவலி, ஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களும் அதிகம் சாப்பிடலாம் இந்த காளானை. நீங்களும் இந்த காளானை சாப்பிட்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் அக்கா போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வீடியோவாக வரும். ஓகே, பாய். பார்த்துக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்மா.